நேற்று முன்தினம் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அயோத்தி ராமர் கோவிலில் காவி கொடி ஏற்றப்பட்டிருக்கிறது. இந்த காவி கொடியை யார் ஏற்றினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களும் ஆர்எஸ்எஸ் அமைப்பின் தலைவராக இருக்கக்கூடிய திரு மோகன் பகவத்ஜி அவர்களும் ஏற்றி வைத்தனர் இந்த காவி கொடியை. தர்ம பலத்துடன் பறக்கிறது காவி கொடி. அதாவது ஐநூறு ஆண்டு கால போராட்டம், இந்துக்களுக்கு கிடைத்த வெற்றி, அதாவது கோடிக்கணக்கான பக்தர்களின் பலிதானம், கோடிக்கணக்கான இந்துக்களின் வேண்டுதல்களும் இந்த ராமர் கோவிலையும் காவி கொடி ஏற்றுதலையும் செய்து முடித்திருக்கிறது அப்படிதாங்க சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ ஒரு பெரிய போராட்டத்திற்கு பிறகு, ரொம்ப வருஷம் போராட்டத்திற்கு பிறகு இந்த விஷயமெல்லாம் நடந்திருக்கிறது. நம்ம இந்துக்களுக்கு ஒரே ஒரு விஷயம் தான் நான் சொல்லுவேன், இனி ஒரு முறை நம்ம ஆலயங்களை அந்நியர்கள் தொடக்கூட கூடாது, தொடணும்னு மனதளவில் கூட நினைக்கக்கூடாது அவர்கள் நம்ம ஆலயங்களை. அதை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இந்துக்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் நல்லா கேட்டுக்கோங்க சார். இந்த நாட்டில் இஸ்லாமிய பெருமக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா எல்லா கட்சியும் துணை நிற்கும், பிஜேபியும் அவர்களுக்கு துணை நிற்கும். கிறிஸ்தவர்களுக்கு ஒரு பிரச்சனைனா எல்லா கட்சியும் அவர்களுக்கு துணை நிற்கும், பிஜேபியும் அவர்களுக்கு துணை நிற்கும். ஆனால் இந்துக்களுக்கு ஒரு பிரச்சனைனா எந்த கட்சியும் துணை நிற்காது, பிஜேபி மட்டும்தான் உங்களுக்கு துணை நிற்கும். அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க.